இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிறு இறை வார்த்தை பகிர்வோடு நாம் இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே ஆண்டவரோடு உறவில் நிலைத்திருங்கள் என்று தியானிக்க இறை வார்த்தை எமக்கு அழைப்பு விடுக்கின்றது. தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலே ஆண்டவருடைய தோற்ற மாற்றம் எமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. எலியாவும் மோசேயும் தோற்ற மாற்றத்திலே பங்கெடுத்து இறை வார்த்தையினதும் திருச்சட்டத்தினதும் நிறைவு ஆண்டவர் இயேசுவே என்பதை வெளிப்படுத்துகின்றார்கள். அவர்கள் உரையாடலிலே ஜெருசலேமிலே இடம்பெற இருக்கின்ற ஆண்டவர் இயேசுவினுடைய மாட்சிமிகு இறப்பை பற்றி அவர்கள் கலந்து ஆலோசிக்கின்றார்கள். இந்த நிகழ்வு முழு மனித குலத்தினுடைய மீட்பர் ஆண்டவர் இயேசு என்பதை எமக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஆண்டவர் இயேசுவோடு உறவிலே நிலைத்திருக்க அழைப்பு விடுக்கின்றது. பேதுருவும் யாக்கோபும் யோவானும் இந்த மாட்சிமிகு வெளிப்படுத்தலை முழு மனித சமூகத்தையும் பிரதிநிதிப்படுத்தி காண்கின்றார்கள், உணர்கின்றார்கள், வாழ முயற்சிக்கின்றார்கள். அதனால் அவர்கள் அங்கே தங்க தீர்மானிக்கின்றார்கள். இறை தந்தை தன்னுடைய குரலின் வாயிலாக, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று குரல் எழுப்பி தொடர்ந்து ஆண்டவரோடு உறவிலே நிலைத்திருக்க பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைக்கின்றார். அதே அழைப்பு எமக்கும் கொடுக்கப்படுகின்றது. இந்த தவக்காலம் முழுவதும் நாம் முன்னெடுக்கும் எல்லா செயற்பாடுகளிலும் ஆண்டவரோடு உறவிலே நிலைத்திருக்க நாம் முயற்சிக்க வேண்டும். நம்முடைய எல்லா செயற்பாடுகளும் ஆண்டவரோடு நிலைத்திருப்பதாக அமைய வேண்டும். முதலாவது வாசகத்திலே ஆபிரகாமுக்கு ஆண்டவருக்கு மேலான உறவு வெளிப்படுத்தப்படுகின்றது. ஆபிரகாம் தன்னுடைய விசுவாசத்தினாலே ஆண்டவரோடு உறவில் நிலைத்திருக்கிறார். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தூய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே விண்ணகமே எமது தாய் வீடு என்று வாழ அழைக்கப்படுகின்றோம். ஆகவே இந்த தவக்காலத்திலே மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரோடு உறவிலே நிலைத்திருந்து எம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாட்சிமையோடு இறந்து உயிர் தெழுந்ததை கொண்டாட தயாரிக்கும் இந்த காலத்திலே நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆண்டவரோடு நிலைத்திருந்து, ஆண்டவர் உறவிலே நிலைத்திருந்து எம் வாழ்வை வளமாக்கிக் கொள்ள முயற்சி செய்வோம். ஆமென்.